மனித உடலில் உள்ள நோய்களுக்கு உப்பு ஒரு 50% காரணம். மீதமுள்ள 50% வந்து தானிய உணவுகள் 50% காரணம். அதனால் வந்து உப்பு மட்டும்தான் வந்து 100% மனித உடலில் உள்ள நோய்களுக்கு காரணம் என்று உப்பு பயன்படுத்தி நம்ம சமைச்சு சாப்பிட்றதுனால தான் மனித உடம்பில் இந்த மாதிரி நோய்கள் வந்தது அப்படின்னு நம்ம உப்பு மீது முழுமையான ஒரு பழிய முதல்ல உப்பு வந்தது, ரெண்டாவது தானியங்கள் வந்தது. உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடுவதற்கு ஏற்ற உணவு பயிர் எது அப்படின்னு பார்க்கும்போது அது தானியங்களாக இருந்தது. முதல்ல உப்பு தான் வந்தது. தானியங்கள் வருவதற்கு காரணமே வந்து உப்பு தான். நம்ம தானியங்களை உணவாக சமைத்து சாப்பிடுவதற்கு காரணம் வந்து உப்பு தான். உப்பு இல்லைன்னா கூட நம்ம தானியங்களை சமைச்சு சாப்பிடுவோம். எப்போ அப்படின்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து நமக்கு உணவு பஞ்சம்லாம் அங்கே வந்து உணவு பஞ்சம் என்பது பெரிய பிரச்சனையாக இருக்கும். தினம் தினம் உங்களுக்கு உணவு தேவை. ஒரு ஊரில் அங்கே ஏற்றுமதி இறக்குமதிலாம் கிடையாது. வெளியூர்லேருந்துலாம் உங்களுக்கு காய்கறி எதுவும் வராது. உங்கள் தோட்டத்தில் விளைய வச்ச உணவுப் பொருளை தான் நீங்கள் சாப்பிட போகிறீங்க. உங்கள் குடும்பத்தினர் ஒவ்வொருவருக்கும் 8 வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருவருக்கும் 2-2 ஏக்கர் விளைநிலம் கொடுக்கப்பட்டு விடும் உங்கள் கூட்டு குடும்பத்தினர். அப்போ அங்கே விளைய வைக்கிற உணவுப் பொருள்களை, பழங்கள், காய்கறிகள் அதை எடுத்துகிட்டு வந்து தான் நீங்கள் வந்து பகிர்ந்து உண்ண போகிறீங்க. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இன்னும் 20 வருஷம் கழித்து வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது தினம் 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 உணவு தேவையை பூர்த்தி பண்ணணும். அது வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா ஒரு டெய்லி வந்து காய்கறி சாப்பிடணும். ஒரு வீட்டில் வந்து ஒரு கூட்டு குடும்பத்தில் 16 பேர் இருப்பாங்க. 16 பேருக்கும் 32 ஏக்கர் விளைநிலம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த 32 ஏக்கர் விளைநிலத்திலிருந்து தினமும் அந்த குடும்பத்தில் உள்ள கூட்டு குடும்பத்தில் உள்ள 16 பேருக்கும் தேவையான காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், பயிர் வகைகள் கிடைத்து விடுமா? தினமும் தினமும் சாப்பிடணும். அப்புறம் வந்து அவங்க மாடு வளர்ப்பாங்க, ஆடு வளர்ப்பாங்க. ஒரு மாடு ஒரு ஆடு வளர்ப்பாங்க. அவற்றிற்கும் உணவு தேவை. இப்படி அப்புறம் ஒரு நாய் வளர்க்கலாம். ஒரு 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 கூட்டு குடும்பத்துக்கும் ஒரு ஒரு நாய் வளர்ப்பாங்க. அப்போ அதுக்கும் உணவு தேவை. இப்படி இவர்களுடைய உணவுகளை அந்த கூட்டு குடும்பத்திற்கு சொந்தமான 32 ஏக்கர் விளைநிலத்திலிருந்து தினம் தினம் உற்பத்தி செய்ய முடியுமா? சில நாட்களில் கிடைக்கும், சில நாளில் கிடைக்காது, சில சீசனில் கிடைக்கும். பழங்கள் காய்கறிகள்லாம் வந்து சீசன் அந்தந்த சீசனில் தான் வரும். சேமித்தும் வைக்க முடியாது. பழங்கள் காய்கறிகளை சேமித்து வைக்க முடியாது. ஒரு வாரத்துக்கு தான் சேமித்து வைக்க முடியும். அப்புறம் அழுகி போயிடும். அப்போ வந்து நீங்கள் அங்கே வந்து எப்படி வந்து உணவு தேவையை பூர்த்தி செய்வீர்கள்? அப்போ மிகப்பெரிய சவாலாக இருக்கும்.
இப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து அவங்க உப்பு பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா வாகனங்கள் கிடையாது, பணம் என்கிற நடைமுறை கிடையாது, வியாபாரம் கிடையாது, விற்பனை கிடையாது. கடற்கரையில் யாரும் உப்பை உற்பத்தி செய்து மக்களுக்கு விநியோகிக்க மாட்டாங்க. விநியோகிக்கிறதுனால யாருக்கும் எந்த நன்மையும் கிடையாது. பணம் கிடைக்க போகிறதில்ல. பணத்துக்கு மதிப்பு கிடையாது, தங்கத்துக்கு கூட மதிப்பு கிடையாது இன்னும் 20 வருஷம் கழிச்சு 2040க்கு அப்புறம். அப்படி இருக்கும்போது உப்பு வந்து மக்களுக்கு கிடைக்காது. உப்பு இல்லாமல் அப்போ இந்த தானிய உணவுகளை ஏன் சாப்பிடுவாங்களா? அரிசி கோதுமையை வந்து சாப்பிடுவாங்களான்னா சாப்பிடுவாங்கன்னு தான் நான் ஏன் சொல்கிறேன். அதாவது உப்பு இல்லைன்னா கூட சாப்பிடுவாங்க. எதனால் சாப்பிடுவாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, உணவு பஞ்சம், வயிற்றை நிரப்பணும். உங்களுக்கு வந்து தினம் தினம் வயிற்றை நிரப்பணும். தினம் தினம் உங்களுக்கு காய்கறிகள் பழங்கள் கிடைக்காது. கீரைகள் கிழங்குகள்லாம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. கீரைகள் கிடைக்கலாம், ஆனால் கிழங்குகள் கிடைக்காது. அது மாதிரி கிழங்குகள் கிடைக்காது, பயிர்கள் கிடைக்காது, பருப்பு வகைகள்லாம் கிடைக்காது, கடலைகள் கிடைக்காது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வயிற்றை நிரப்பணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உப்பே இல்லைன்னா கூட அரிசியை வந்து சமைச்சு சோறை, வெறும் சோறை, உப்பு போடாத சோறை அள்ளி சாப்பிடுவீங்க. அதெல்லாம் சாப்பிட முடியும். அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதில் கொஞ்சம் தயிரை போட்டு உப்பே போடாமல் நீங்கள் அதை சாப்பிடுவீங்க. ஒரு சின்ன வெங்காயத்தை கடிச்சிக்கிட்டு உப்பே போடாமல் அதை சாப்பிட முடியும். அதனால் வந்து உப்பு போடலன்னா நம்ம சாப்பிட முடியாது அப்படின்லாம் கிடையாது, சாப்பிட முடியும். வயிற்றை நிரப்பணும், வாழணும், உயிர் வாழணும், உணவு தேவை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது உங்களுக்கு வந்து காய்கறிகள் பழங்கள் இல்லாத சூழ்நிலையில் வயிற்றை நிரப்புவதற்கு இந்த தானியங்கள் வந்து சேமித்து வைக்கலாம். வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு சேமித்து வச்சு அதுலேருந்து ஒரு டம்ளர் அரிசியை போட்டு பொங்கி நீங்கள் அரிசியெல்லாம் குத்தி, அதாவது நெல்மணிகளை நல்லா குத்தி அவிச்சு காய வச்சு புடச்சி அதை வந்து அரிசியாக மாற்றி சேமித்து வச்சு மூட்டை கணக்கில் ஒவ்வொரு குடும்பத்தினரும் ஒரு 2 மூட்டை சேமித்து வச்சுட்டாக்கா எப்பெல்லாம் உங்களுக்கு காய்கறிகள் கிடைக்கலையோ அப்போல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு டம்ளர் அரிசியை பானையில் போட்டு அதை பொங்கி ஒரு டம்ளர் அரிசியாக அந்த குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ அது 4 டம்ளர் அரிசியை பொங்கி வெறும் சோறை அதில் வந்து தயிர் ஊற்றிக்கலாம், அல்லது வேறு எதையாவது ஒன்று சேர்த்து இனிப்பாக கூட சாப்பிடலாம், ஏதாவது தேனை கூட ஊற்றி சாப்பிடலாம். அதனால் வந்து உப்பு இல்லைன்னா கூட நம்ம தானியங்களை சாப்பிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எங்கே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து இன்னும் 20 வருஷம் கழித்து வரப்போகிற வாழ்க்கையில் உப்பு இல்லைன்னா கூட நம்ம இந்த அரிசி கோதுமையை வந்து, ஏன்னா உணவு தேவை என்பதை காரணம் காட்டி நம்ம அந்த தானியங்களை சாப்பிடுவோம். ஆனால் சாப்பிடக்கூடாது, சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க வந்து கொள்கை, உணவில் ஒரு கொள்கை இருக்கணும். தானிய உணவுகள் தான் நோய்களுக்கு காரணம். தானிய உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா முடி கொட்டுற பிரச்சனை வரும், அனைத்து விதமான பிரச்சனைகளும் வரும். இது நாள் வரைக்கும் மனுஷன் இந்த இப்போ உள்ள உடம்புல உள்ள நோய்கள் அனைத்துக்கும் இந்த அரிசி கோதுமை இது போன்ற தானியங்களை சமைச்சு சாப்பிட்றதுனால, அதில் உப்பு போட்டு சாப்பிட்றதுனால, உப்பு போட்டு தானியங்களை சமைச்சு சாப்பிட்றதுனால தான் அந்த நோய்களே வருது.
இன்னொன்று வந்து தானியங்களை சமைச்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு அதிக பலம் கிடைக்கும். மனிதத்தன்மை உங்கள் உடம்புல இல்லாமல் போயிடும். மனிதத்தன்மை இருக்காது. மிருகத்தன்மையை விட அதை விட கடந்து ஒரு ராட்சத தன்மை வரும். நீங்கள் மனுஷங்கிறத மறந்து போயிடுவீங்க. அப்புறம் வந்து பெண், அப்போ உடல் வலிமை தான் ஆதிக்கம் செலுத்துவதற்கு ஏற்றது. உணர்வு வலிமை, உடல் வலிமை குறைவானவர்களை அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற உணர்வு வரும். இந்த தானியங்களை சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா யாருக்கிட்டயா வம்பு இழுக்கணும்னு தோணும். உங்கள் பேச்சில் வன்முறை வந்துவிடும். உங்கள் செயலில் வன்முறை வந்துவிடும். பிறரை இடையூறு செய்கிற பண்பு வந்துவிடும். தங்களுக்கு உரிமை இல்லாதவர்களை கூட இடையூறு செய்கிற பண்பு, பிறரை இடையூறு செய்து குற்றங்கள் செய்ய வேண்டும் என்கிற உணர்வு வரும். பிறரை அழிக்க வேண்டும் என்கிற உணர்வு வரும். ஏன்னா தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டாலே உங்கள் உடம்பு அழிவை நோக்கி போகும். அதனால் வந்து அழிவை நோக்கி போக ஆரம்பிச்சிடும். ஏன்னா உடம்புல அழிவு வந்துடும், குற்றங்கள் செய்ய தோணும். அதாவது உயிரை பணயமாக வைத்து ஒரு வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை முறை, இன்றைய வாழ்க்கை முறைக்கு தானியங்களை உணவாக சமைத்து உண்பது காரணம். அதுதான் காரணமாக இருக்குது. அதனால் வந்து எதிர்காலத்தில் இன்னும் 20 வருஷத்துக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை முறையில் அங்கே உணவு தேவை என்பது ரொம்ப மிகப்பெரிய சவாலாக இருக்கும். தினம் தினம் உங்களுக்கு பயம் இருக்கும். இந்த நாளைக்கு என்ன உணவு பண்ணலாம், அடுத்த நாள் என்ன உணவு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தில் நீங்கள் வந்து அந்த பயத்தோடு வாழ்கிறது தான் ரொம்ப நல்லது. அப்போ தான் உடம்பு வந்து எப்போ ஆரோக்கியமாக இருக்கும். எப்படின்னாக்கா நீங்கள் தானியங்களை சமைச்சு மூட்டை மூட்டையாக சேர்த்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பயமே இருக்காது. ஒரு வருஷத்துக்கு நமக்கு பயம் இல்லை, 2 வருஷத்துக்கு நமக்கு பயம் இல்லை. ஏன்னா நம்மக்கிட்ட நல்ல மூட்டை மூட்டையாக தானியங்கள் இருக்குது, சோளம் இருக்குது, நெல்மணிகள் இருக்குது, அரிசி இருக்குது. அதனால் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உணவு பஞ்சங்கிறது உங்களுக்கு பெரிய பிரச்சனைலாம் கிடையாது அப்படின்னு ஆகிடும். ஆனால் வந்து தானியங்களை உணவாக சமைச்சா என்னாகும்? நோய்கள் வரும், மனிதத்தன்மை இழந்துவிடும், மனுஷங்க வாழ்க்கையில் வன்முறை புகுந்துவிடும், மனித வாழ்வில் மகிழ்ச்சி இருக்காது, மரியாதை இருக்காது, சுயமரியாதை இருக்காது. பெண்கள் அடிமைகளாகவும் ஆண்கள் சர்வாதிகாரிகளாகவும் மாறிவிடுவார்கள். யாரெல்லாம் உடல் அளவில் வலிமை குறைந்து விட்டு இருப்பார்களோ அவர்களை வந்து அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஆக வந்து தானியங்களை உணவாக சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு கொள்கையாக இருக்கும். தானியங்களை உணவாக சமைத்து சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்துக்கு கேடு. ஏன்னாக்கா வந்து இந்த மூலிகைகளெல்லாம், கீரைகளை, கிழங்குகளை, இந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி தருகிற, உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை நம்ம சாப்பிடாமல் இருக்கிறதுக்கு நம்ம குறுக்க வந்து நிற்கிறது எதுனாக்கா அந்த தானியங்கள் தான். வயிற்றை நிரப்புவதற்கு நம்ம வந்து தினம் தினம் உணவு பஞ்சம், அங்கே வந்து உணவு தேவை ரொம்ப பெரிய சவாலாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், வயிற்று நிரப்பு தானியங்கள் மட்டும் நம்மக்கிட்ட இல்லை, அரிசி கோதுமை இது போன்ற தானியங்கள் எதுவுமே நம்மக்கிட்ட இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், டெய்லி வந்து உணவு தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்காக மூலிகைகளை சாப்பிடுவோம், அதை சாப்பிடுவோம், அந்த கீரையை சாப்பிடுவோம், இந்த மூலிகையை சாப்பிடுவோம், இந்த அருகம்புல்லை சாப்பிடுவோம். வயிற்றை நிரப்பணும். அதுக்காக நம்ம எதையாவது காய்கறிகளை சாப்பிடுவோம், கேரட்டு அது இதுன்னு சாப்பிடுவோம். வயிற்றை நிரப்பணும்ல, அதுக்காக வந்து மூலிகைகளை சாப்பிடுவோம், அதை சாப்பிடுவோம், இந்த மாதிரி காய்கறிகளை சாப்பிடுவோம். ஆனால் அதே நேரத்தில் நம்மக்கிட்ட தானியம் இருந்தால் கீரைகளை சாப்பிட மாட்டோம், மூலிகைகளை சாப்பிட மாட்டோம். வெறுமனே வந்து 2-3 டம்ளர் அரிசியை போட்டு வேக வச்சு அப்படியே சாப்பிட்டு வயிற்றை நிரப்பிடுவோம். அதில் கொஞ்சம் தயிரை போட்டு அப்படியே ஏதாவது சின்ன வெங்காயம் என்ன பச்சை மிளகாய் ஏதாவது கடிச்சிக்கிட்டு வயிற்றை அப்படியே நிரப்பிடுவோம். அப்போது இந்த மூலிகைகள், கீரைகள், கிழங்குகள் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு எது தடையாக இருக்கும் அப்படின்னா இந்த தானியங்கள் தான் தடையாக இருக்கும். இன்றைக்கி கூட நமக்கு நோயின்னா மட்டும்தான் நம்ம தானியங்களை சாப்பிட்றோமே தவிர, இது கீரை, அதாவது கீரைகளையும் மூலிகைகளையும் சாப்பிட்றோமே தவிர நமக்கு ஏதாவது உடம்புல நோய் வரும், யாருமே ஏன் மூலிகைகளை சாப்பிட மாட்டேங்கிறோம், ஏன் கீரைகள் எல்லாமே சத்து இருக்குன்னு தெரியுது. ஒரு மூலிகைகளையும் சரி, ஒரு நோய் கீரைகள்லேயும் சரி, அதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது, இதை சாப்பிட்டா நோய் வராதுன்னு நமக்கு தெரியுது. கரிசலாங்கண்ணி கீரை இருக்குது, அப்புறம் வந்து குப்பை மேனி செடி இருக்குது, மணத்தக்காளி கீரை இருக்குது, அப்புறம் வந்து துளசி, இது எல்லாமே சாப்பிட்டா நோய் வராதுன்னு நமக்கு தெரியும். ஆனால் நாம் ஏன் சாப்பிட மாட்டேங்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து நம்ம சாப்பிட வேண்டிய நிர்பந்தம் நமக்கு இல்லை. அப்படி ஒரு நெருக்கடி கட்டாயம் நமக்கு இல்லை. நம்மக்கிட்ட நிறைய தானியங்கள் இருக்குது. வயிற்றை நிரப்பதற்கு அதை வேக வச்சு சாப்பிட்டாலே போதும். கோதுமையை வேக வச்சு அல்லது பரோட்டாவை மாற்றி சப்பாத்தியாக மாற்றி பூரியாக மாற்றி அதை வயிற்றை நிரப்பிக்கிறோம். அல்லது நம்மகிட்ட நெல்மணிகள் இருக்குது, அரிசி இருக்குது, அரிசியை போட்டு 4-5 டம்ளர் அரிசியை போட்டு பொங்க வச்சு அப்படியே வயிற்றை நிரப்பிக்கிறோம். அதில் தயிரை போட்டு ஏதோ ஒரு குழம்பு ஊற்றி வயிற்றை ஃபுல்லாக நிரப்பிக்கிறோம். அதனால் மூலிகைகளையோ கீரைகளையோ சாப்பிட வேண்டிய கட்டாயம் நமக்கு ஏற்படவில்லை. அதனால தான் நம்ம உடம்புல நோய் வந்துடுது. மூலிகைகளை சாப்பிட்டாதான் மருந்து எல்லாமே மூலிகைகள் தான் செய்கிறாங்க, தானியங்களில் செய்வதில்லை. அரிசியில் ஏதாவது மருந்து செய்கிறாங்களா? கோதுமையில் ஏதாவது மருந்து செய்கிறாங்களா? செய்கிறது கிடையாது. ஆனால் எதுலேருந்து மருந்து செய்வாங்க? நாம் சாப்பிடாம தவிர்த்து விட்ட அந்த மூலிகைகளிலிருந்து தான் மருந்து செய்வார்கள். மூலிகைகள், கீரைகள், அதிலிருந்து தான் கிழங்குகள், வேர்கள், இதிலிருந்து தான் மருந்து செய்வாங்க. அதையே நம்ம உணவாக சாப்பிட்றலாமே, ஏன் வந்து அப்போ அதை சாப்பிட்டா நமக்கு நோயே வராது. நோய் வந்ததுன்னா நம்ம அதைத்தான் சாப்பிட்றோம், அதை சாப்பிட்டு தான் நோயை குணப்படுத்துகிறோம். அப்படின்னா நம்ம அதையே மருந்தாக சாப்பிட்றலாமே. பழங்கள்லாம் மருந்தாக மாறுகிறது, மருந்து செய்கிறாங்க, லேகியமாக மாற்றுறாங்க. சில பழங்களை வச்சு மருந்தாக மாற்றுகிறார்கள். அது மாதிரி மூலிகைகளை, கீரைகளை, கிழங்குகளை, வேர்களை, இது போன்ற நாம் எவற்றையெல்லாம் உணவாக உண்ண வேண்டுமோ அவற்றிலிருந்து தான் மருந்தும் தயாரிக்கிறார்கள். அது அப்படி இருக்கும்போது நம்ம அரிசி கோதுமையிலேருந்து யாரும் மருந்து தயாரிப்பதில்லை. அப்படி இருக்கும்போது நாம் வந்து எவற்றையெல்லாம் மருந்து அந்த மாதிரி மூலிகைகளை, கீரைகளை ஏன் உணவாக நாம் சாப்பிட்றதில்லை அப்படின்னா, நம்ம வயிற்றை நிரப்புவதற்கு தானியங்கள் இருக்குது. நம்ம உடனே எளிதாக இருக்கிறது, தானியங்களை போய் சாப்பிட்றலாம். நமக்கு வந்து மூலிகைகளை சாப்பிடும்போது அதோட சுவை, அவருக்கு ஒரு சகிப்புத்தன்மை அதிகமாக தேவை. காய்கறிகளை சாப்பிடுவதற்கு, பச்சையாக சாப்பிடுவதற்கு நமக்கு சகிப்புத்தன்மை தேவை. சில காய்கறி மருத்துவர்னே இருக்காங்க, காய்கறிகளை சாப்பிட்டா எல்லா நோயும் குணப்படுத்தலாம் அப்படிங்கிறாங்க.
அப்போ நோய் வந்த பிறகு தான் அந்த மருத்துவர்கிட்ட போகிறாங்க. அதுக்கு நம்ம வந்து காய்கறிகளே உணவாக சாப்பிட்டு போகலாமே. அப்போ இந்த காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், மூலிகைகள் இதெல்லாம் நம்ம உணவாக சாப்பிடாம இருப்பதற்கு எது தடையாக இருக்கிறது என்றால் இந்த தானிய உணவுகள் தான் தடையாக இருக்கிறது. அது வந்து குறுக்க வந்து நிற்குது. நான் இருக்கிறேன், என்ன சமைச்சு சாப்பிடுங்க, நான் உங்கள் வயிற்றை நிரப்புகிறேன், நான் உங்கள் வயிற்றை நிரப்புகிறேன்னு சொல்லிட்டு தானியங்கள் சொல்லுது நம்மக்கிட்ட. அதாவது நெல், அரிசி, கோதுமை இதெல்லாம் என்ன சொல்லுது, கேழ்வரகு இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னாக்கா, நான் இருக்கிறேன் வயிற்றை நிரப்புவதற்கு, நீங்கள் ஏன் மூலிகைகளை சாப்பிட்றீங்க, நீங்கள் ஏன் கீரைகளை சாப்பிட்றீங்க, நீங்கள் ஏன் காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்றீங்க, அதெல்லாம் கஷ்டங்க. அதுக்கு பதிலாக என்ன சமைச்சு சாப்பிடுங்க, என்ன சமைச்சு சாப்பிட்டா உங்கள் வயிற்றை நான் ஈஸியாக நிரப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தானியங்கள் சொல்லுது. அரிசி, கோதுமை, சோறு இதெல்லாம் என்ன சொல்லுது, நான் இருக்கேன், கவலைப்படாதீங்க, உங்கள் வயிற்றை நிரப்புவதற்கு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், தானியங்கள் இருக்கனால அதை எளிதாக சமைச்சு வயிற்றை நிரப்பிக் கொள்கிறோம். அதனால் தானியங்கள் இருக்கிற வரைக்கும் மனுஷங்க வந்து உடலுக்கு ஆரோக்கியம் தருகிற மூலிகைகள், கீரைகள், காய்கறிகளை சாப்பிடவே மாட்டாங்க. அதனால் தானியங்களை சாப்பிடாதீங்க. அதுதான் நோய்கள் வராமல் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு ஒரே வழிமுறை. தானியங்கள் என்பது மனித உணவுகள் அல்ல, மனித உயிர்கள் உண்ணக்கூடிய உணவுகள் அல்ல. மனித உயிர்களின் நோய்கள், இவ்வளோ நோய்கள் வருவதற்கு தானியங்கள் ஒரு காரணம், அப்புறம் உப்பும் ஒரு காரணம். அதனால் வந்து இந்த இரண்டும் சேர்ந்து தான் நமது உடலில் நோய்கள் வருவது. 50% உப்பு, 50% தானியங்கள், இந்த ரெண்டும் சேர்ந்து தான் மனித உடலில் நோய்கள் வருவதற்கு காரணமாக இருக்கிறது. காய்கறியோட உப்பு சேர்த்து காய்கறியை சமைச்சு சாப்பிட்றதுனால பெருசாக அது தீங்கு வர, அதாவது பச்சையாக சாப்பிட்றதுனால வந்து பச்சையாக காய்கறியை பச்சையாக சாப்பிட்றதுனால உடலுக்கு நன்மை ஏற்படும். ஆனால் வந்து காய்கறியோட உப்பு சேர்த்து சமைச்சு சாப்பிட்றதுனால ஏற்படுகிற தீமையை விட தானியங்களில் உப்பு சேர்த்து சமைச்சு சாப்பிட்றோம்ல, அரிசி தானியங்களில் உப்பு சேர்த்து தானியங்களை சமைத்து சாப்பிடும்போது ஏற்படுகிற தீங்கு பல மடங்கு. தானியங்களை வந்து நீங்கள் உப்பு சேர்த்து சமைச்சு சாப்பிட்டாலும் தீங்கு அதிகம். உப்பே போடாமல் தானியங்களை சாப்பிட்டாலும் தீமை ஏற்படும். தானிய உணவுகள் அந்த அளவுக்கு மோசமானவை. அரிசி, கோதுமை, இது போன்ற கேழ்வரகுலாம் இருக்குல்ல, இதில் நீங்கள் உப்பே போடாமல் நீங்கள் சாப்பிட்டா கூட, உப்பே போடாமல் தானியங்களை அரிசி, கோதுமை, கேழ்வரகு இது போன்ற தானியங்களை நீங்கள் சமைச்சு சாப்பிட்டாலும் அது வந்து தீங்கு நிறைந்தது, அது நோய்களை தரக்கூடியது. காய்கறிகள் இருக்குல்ல, அதை நீங்கள் பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா, இப்போ பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நோய் வராது. அதே வந்து சமைச்சு அதில் உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா நோய்கள் வருவதற்கான வாய்ப்பு ஒரு குறைவான சதவீதத்தில் அங்கே இருக்கிறது. ஒரு குறைவான சதவீதம் நோய்கள் வருவதற்கு உப்பு, ஏன்னா அதில் உப்பு சேர்க்குறீங்க. அது உப்பு சேர்த்து ஒரு காய்கறிகளை சமைச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா அதில் நோய்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பச்சையாக சாப்பிடும்போது, காய்கறிகளை பச்சையாக சாப்பிடும்போது நோய்கள் வராது, நோய்கள் என்பது வராது. அதே மாதிரி தானியங்களை நினச்சிக்கிட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்கள் பச்சையாக சாப்பிட்டாலும், உப்பே சேர்க்காம பச்சையாக தானியங்களை சாப்பிட்டாலும், தானியங்களை உணவாக சாப்பிட்டாலும் நோய்கள் வரும். உப்பு போட்டு சாப்பிட்டா இன்னும் நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதுதான் தானிய உணவுகளை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கங்க. உப்பே, அதாவது உப்பு போட்டு சமைச்சு தானியங்களை சமைச்சு சாப்பிட்டாலும் நோய் வரும். அது மாதிரி உப்பே போடாமல் தானியங்களை சமைச்சு சாப்பிட்டாலும் நோய் வரும். பச்சையாக தானியங்களை சமைச்சு சாப்பிட்டாலும் நோய் வரும். அதனால் தானியங்களை நீங்கள் எப்படி சாப்பிட்டாலும் உங்கள் உடம்புல நோய் வரும். தானியங்கள் வந்து அரிசி, கோதுமை போன்ற தானியங்கள் இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு எந்த விதத்தில் நீங்கள் சாப்பிட்டாலும் அது உங்களுக்கு நோய்களை தரக்கூடியது என்பதுதான்.